அனைவருக்கும் வணக்கம். புத்தாண்டு வாழ்த்துக்கள். வணக்கம் என்ற தமிழ் சொல்லோடு உங்களை வாழ்த்துவதற்கு காரணம், இந்த புதிய ஆண்டில் நிறைந்த நம்பிக்கை தருகின்ற புகலிடமாக இருப்பது பெரியக்காடு இந்த புண்ணிய பூமி திருத்தலம். இந்த திருத்தலத்தினுடைய பங்கு தந்தையாக நான் உங்களை வாழ்த்துவதில் பெருமை அடைகிறேன். உங்களுக்கு சொல்லுகிற அழகான செய்தியில் ஒன்று ஈர நெஞ்சம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஈர நெஞ்சத்தை நமக்கு அதிகம் தர வேண்டும். இந்த உலகம் அவ்வளவு மோசம் அல்ல, அழகான உலகம். நல்ல மனிதர்களும் நல்ல குணம் படைத்த விலங்குகளும் நிறைய இருக்கிறது. அது எப்படி என சிந்திக்கிற வேளையில்தான் ஆங்காங்கே சிறு சிறு குழந்தைகள் மாற்றத்தை யோசிக்கிறார்கள். எவ்வாறு கேரளாவின் மூன்று குழந்தைகள் தங்கள் விளையாட்டை மறந்து வழியோரம் செல்கிற பேருந்துகளுக்கு வழிகாட்ட நிற்கிறார்கள். வழியில் பயணிக்கிற பாதை கண் தெரியாத மக்களுக்கு பாதை காட்டும் அருமையான நல்ல பள்ளி குழந்தைகளை காண முடிகிறது. தான் கொண்டு செல்கிற உணவை வறியவருக்கு கொடுக்கும் ஈரம் கொண்ட இளையோர்களை பார்க்க முடிகிறது. கிறிஸ்து பிறப்பு, புத்தாண்டு, பொங்கல், எந்த விழாக்களை எடுத்துக்கொண்டாலும் எல்லாவற்றிலும் ஏழைகளுக்கு ஏதாவது கொடுக்க வேண்டும் என செல்கிற இளையோர்களை பார்க்க முடிகிறது. மான்குட்டிக்கு அடைக்கலம் கொடுக்கும் சிங்கத்தையும் புலியையும் காண முடிகிறது. எனவே உலகம் நல்லவர்களால் ஆளப்படுகிறது. இந்த ஈர நெஞ்சத்தை உருவாக்கி கொண்டால் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் நம்மையும் இந்த உலகம் பேசும். நல்ல வார்த்தைகளையும் நல்ல செயல்களையும் செய்ய முன் வருவோம். ஆபத்துக்கள் சூழும் வேளையில் உதவி என்ற கரத்தை அதிகமாக கொடுப்போம். வலியால் துடிக்கும் மனிதனை கண்டால் அவன் அருகில் சென்று உடனிருப்பின் வழியாக உன்னதமான நல்ல மனதை வெளிப்படுத்துவோம். ஈர நெஞ்சம் இருக்கும் என்று சொன்னால் இந்த உலகத்தில் இன்னும் இன்னும் கடவுளின் துணை மக்களோடு இருக்கிறது என்பதை உணர்ந்து கொள்வார்கள். எனவே வாழ்க்கை தருகின்ற அத்தனை பாடங்களிலும் நம்மால் இயன்ற நல்லதை பிறருக்கு செய்வோம். அருமையாக ஒரு ஆசிரியர் எப்பொழுதும் சிரித்துக் கொண்டே பள்ளிக்கூடத்துக்கு செல்வார். அவரை சுற்றி இருக்கக்கூடிய ஏனையவர்கள் மிக கிண்டல் செய்வார்கள், கேலியாக பேசுவார்கள். ஆனால் இந்த ஆசிரியர் தன்னுடைய வகுப்பில் மிக மகிழ்ச்சியோடு பாடம் நடத்துவார். மாணவர்கள் கேட்டார்கள், எல்லோரும் உங்களை கேலி செய்கிறார்கள், நீங்கள் ஆசிரியர் என்ற பெருந்தகை கொண்ட உயர்ந்த உள்ளத்தை கொண்டவர்கள், அப்படியானால் நீங்கள் இவர்களை கண்டித்திருக்கலாமே, எதிர்த்து பேசியிருக்கலாமே என்று கேட்டபொழுது அந்த ஆசிரியர் சொன்னார், என்னிடம் இருப்பதை நான் கொடுக்கிறேன், அவரிடம் இருப்பதை அவர்கள் கொடுக்கிறார்கள். என்னிடம் இருப்பது நல்லது என்று சொன்னால் நான் கொடுப்பது நல்லதாக இருக்கும். அடுத்தவர்கள் நமக்கு தீமை செய்தாலும் நாம் அடுத்தவருக்கு நன்மை செய்வோம். நல்லது நினைப்போம், நாடு நலமாக இருக்கும். மீண்டுமாக பெரியக்காடு திருத்தலத்தின் பேரால் புத்தாண்டு வாழ்த்துக்கள். கோடி அற்புதர் புனித அந்தோணியாரின் ஆசியும் வழிகாட்டுதலும் இந்த ஆண்டு முழுவதும் உங்களோடு இருக்கட்டும் என வேண்டிக் கொள்கிறேன். நன்றி.